இன்னைக்கு நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான, ஆனா நம்ம பெருசா கண்டுக்காத ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம். அது நம்ம மூச்சு. ஜேம்ஸ் நெஸ்டன் ஒரு எழுத்தாளர் ஜோ ரோகன் பாட்காஸ்ட்ல வந்து அவரோட பிரெத் புக் பத்தி பேசினாரு. அதை கேட்டப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது நம்ம மூச்சு எந்த அளவுக்கு முக்கியம்னு. நிஜமா சொல்றேன், கேட்டா மிரண்டு போவீங்க. சீக்கிரமா தெரிஞ்சிருக்கலாமேன்னு நினைச்சேன். சரி, அதெல்லாம் விடுங்க. வாங்க இப்ப நம்ம மூச்சு பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கலாம். சரியா மூச்சு விடுறதுனால என்னெல்லாம் நல்லதுன்னு யோசிக்கிறீங்களா? அஞ்சு முக்கியமான பயன்கள் இருக்கு. ஒன்னு, டென்ஷன் குறைக்கும். ரெண்டு, தூக்கம் நல்லா வரும். மூணு, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நாலு, கான்சென்ட்ரேஷன் அதிகமாகும். அஞ்சாவது, உங்க சருமம் கூட பளபளப்பாகும், ஆரோக்கியமா இருக்கும். இதெல்லாம் கேட்க சூப்பரா இருக்குல்ல? ஆனா நீங்க நினைக்கலாம், நான் தினமும் தான் மூச்சு விட்டுறேன், ஒன்னும் ஆகலையே, எதுக்கு மாத்தணும்னு. ஆனா இப்போ உள்ள நிறைய பேர் சரியா மூச்சு விடுறது இல்லைங்க. பாதி பேரு வாயிலேயே மூச்சு விடுறாங்க. ஆனா மூக்கூட மூச்சு விடுறது தான் நல்லது. வாயிலே மூச்சு விட்டா பிளட் பிரஷர் கூடும், தூக்கம் கெட்டு போகும், ஏன் தடை கூட மாறி போக வாய்ப்பு இருக்கு. நம்ப முடியலல்ல? ஆனா மனுஷங்க தான் தடை பிரச்சனை அதிகமா உள்ள ஒரே உயிரினம். மூக்கு வழிய மூச்சு விட்டா காத்து சுத்தமாகி சூடாகி ஈரப்பதமா உள்ள போய் நுரையீரலுக்கு நல்லா ஆக்சிஜன் எடுக்க உதவும். அதனால வாயிலே விடுறத நிறுத்திட்டு மூக்கலையே மூச்சு விடுங்க. இன்னொரு தப்பு என்னன்னா, நம்ம ரொம்ப வேகமா மேலோட்டமா மூச்சு விடுறோம். பயம்.